It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம நஷ்டம் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, குக் வித் கோமாளி சீசன் 5ஓட இந்த வாரத்தோட ஆறாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன நடக்குது இந்த ஆறாவது ப்ரோமோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அந்த கோமாளிகளுக்கான ஒரு இன்ட்ரோ வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இந்த வாரம் வந்து குக் வித் கோமாளியில் வந்து பேய்கள் நடமாட்டம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி, ஏன்னா எல்லா கோமாளிகளும் வந்து பேய்கள் வேஷம் போட்டுட்டு வர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இந்த ப்ரோமோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேபி சரத் வந்து ஒரு பேய் மாதிரி வந்து உள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா இந்த வாரத்துக்கான ஒரு பேரிங் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ ஒரு 6 பேர் இருக்காங்கன்னா 6 லெட்டர் வந்து இருக்கும். 6 கோமாளிகள் வந்து பார்த்திங்கன்னா லெட்டர் வந்து எழுதி போட்டிருப்பாங்க. ஸோ அந்த லெட்டரில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து எழுதியிருக்கோம். அதாவது அவங்க பர்சனலாக அந்த கோமாளிகள் எல்லாமே யாரோ ஒரு குக்கை நினச்சி ஒரு பர்சனலாக ஒரு லெட்டர் வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ அந்த லெட்டரை வந்து ஒவ்வொன்றா வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க போல். அதில் ஃபர்ஸ்ட் ஒரு லெட்டரை வந்து எடுத்து படிக்கிறாங்க. மணிமேகலை வந்து படிக்கிறாங்க. பெண்களை பேணும் பெரிய பாவை அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கு. அதுக்கப்புறமா வந்து ஹைப்பனானுடன் ஹைதராபாத் போகும் அணி அணி அப்படிங்கிற மாதிரி வந்து எழுதியிருக்காங்க. ஸோ அது யார் அப்படின்ற உடனே இது வந்து கண்டிப்பாக வந்து விடிவி கணேஷ்கானது ஒரு லெட்டர் தான், இதை ராமர் தான் எழுதியிருப்பார் அப்படிங்கிற மாதிரி விடிவி கணேஷ் வந்து கெஸ் பண்ணுறாரு. ஸோ நம்ம ஆல்ரெடி ப்ரோமோவில் பார்த்த மாதிரி ராமர் தான் வந்து பேராக வந்து இருந்தார். ஸோ அதனால் அவர் கரெக்டாக தான் கெஸ் பண்ணிட்டார். அதுக்கப்புறமா வந்து Priyanka வந்து ஒரு லெட்டரை வந்து எடுக்கிறாங்க. ஸோ Priyanka எடுத்த லெட்டரை வந்து எடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா Priyanka ஒரு கதை சொல்கிறாங்க. நான் வந்து ஸ்கூல்லேருந்து எனக்கு பர்ஃப்யூம்னா வந்து ரொம்ப பிடிக்கும். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஒரு லெட்டர் எழுதுறதுக்கு முன்னாடி அந்த பர்ஃப்யூமில் வந்து லைட்டாக அப்படியே வந்து பர்ஃப்யூமை வந்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் லெட்டர் எழுதுவேன் அப்படின்னு சொன்ன உடனே Pugazh வந்து ஏன் நீ எழுதுறது நாத்தடிக்கக்கூடாதுன்னு நீ பர்ஃப்யூம் அடிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே பயங்கரமாக வந்து சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து அப்படியே வந்து முடிக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நடக்குது. ஸோ அதுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் பார்த்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மற்ற ப்ரோமோவில் பார்த்த மாதிரி Priyankaவுக்கு பேரா வந்து குரேஷி தான் வந்து வராரு. ஸோ குரேஷி எப்படி அந்த லெட்டரில் என்னென்ன எழுதியிருக்காரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்து நடக்குது. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் நாளைக்கு என்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த வாரம் எவிக்ஷன் இருக்குது. சிங்கிள் எவிக்ஷனா டபுள் எவிக்ஷனா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். ஏன்னா எல்லாருமே பெரிய ஷாக் ஆகுறாங்க போன ப்ரோமோவில். அது என்ன மேட்டர் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். நாளைக்கு எபிசோடு வந்த உடனே அப்டேட் நம்ம சேனலில் வந்து கொடுக்குறேன். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.